எங்கள் பரலோக தேவனே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எங்களை படைத்தவரே, உமக்கு நன்றி. எங்களை வழி நடத்தி வருகிற தெய்வமே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தர் எங்களுக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நாங்கள் உமக்கு எண்ணத்தை செலுத்துவோம். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு உம்மை தொழுது கொள்வோம் என்று சொல்லி ஆண்டவரே அப்பா உங்க பாதத்திலே நாங்கள் உற்சாகமாய் வந்திருக்கிறோம் அப்பா. ஓரஹம் ஷபரபரிகதனதி அங்கரபா ரிபஹந்துராதியாந்துரி கபல பிரகதரதியாங்க கந்தரதியாரபௌஷியா ஷலசலிகரதியாதுரி கஹந்தரதியாதுரி கபௌஷியங்கரபா. கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவியானவர் எங்கே உண்டு அங்கே விடுதலை உண்டு. ஆண்டவரே, குமாரனாகிய நீர், ஆவியானவராகிய நீர், வார்த்தையாகிய நீர் ஆண்டவரே விடுதலையாக்க வெளிப்பட உங்க நாமத்தை மகிமைப்படுத்த ஆண்டவரே இந்த வட்டாரத்தில் ஆண்டவரே எங்களை வைத்திருக்கிற தேவன் இனியும் கொண்டு செல்ல போகிற ஆண்டவரே இடத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். அந்த இடத்துல இயேசுவின் ரத்தத்தை தெளித்து வேலியடைக்க ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓ ரபா பனதியாங்கா கந்தரதியாங்கா ரபா. ஆண்டவரே, எலியேசரை வழி நடத்துகிறது போல எங்கள் தேவன் நேர் வழியாய் நடத்துகிற தேவனாய் இருப்பதற்கு நன்றி ராஜா. நன்றி, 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 நன்றி. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே. அல்லேலூயா, அல்லேலூயா, ஆவியில் பாடி மகிழுவோம். ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். கிருபாசன தண்டை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம்.
அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மே சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. குருவி பறவை வானம் பாடியே கவலையின்றி பறந்து பாடுதே. அல்லேலூயா, அல்லேலூயா. சிருஷ்டிகளே, அந்த விசுவாசம் கற்றறிந்தோ, அந்த விசுவாசம் கற்றறிந்தோ. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். கவலைப்படாதீர்கள் என்றுரைத்தீர், காட்டு புஷ்பத்தை உடுத்துவித்தீர். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆடை ஆகாரம் தேவையெல்லாம் அன்றன்று தந்தெம்மை ஆதரித்தீர், ஆதரித்தீர். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவகுமாரன் நாள் தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கெம்பீரிப்போம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ஹல்லேலூயா. ரிபலதி அங்கரபா. ஆண்டவர் சொல்லியிருக்கிறார், நாளை தினத்தை குறித்து கவலைப்படாதிருங்கள், அந்தந்த நாளுக்கு அதினதின் பாடு போதும் சொல்லியிருக்கிறாரு. ஹல்லேலூயா. ரிபல சந்தரதி அங்கரபா. இந்த மாதம் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தின் படி நம்ம ஒவ்வொருவரையும் பல பாதைகளிலே நடத்துகிறார். தனிப்பட்ட விதத்துல, குடும்பத்து வாழ்க்கையின் நடுவுல, ஊழியத்தின் பாதையில, சபையாக நம்ம பல பாதைகளிலே நடத்தப்படுகிறோம். ஆனா ஒவ்வொரு பாதையிலையும் நம்மை பரிசோதிக்கிற ஆண்டவர் சொல்லணும், என் பிரியமே நீ ரூபவதி முன்னில் பழுது ஒன்றுமில்லை என்று சொல்லி நம்ம சபையை பார்த்து சொல்லணும். சுமந்து கொண்டு வந்திருக்கிற இருளெல்லாம் என்னை விட்டு போகணும்னு கேளுங்க. வீட்டுல இருந்து வரும்போது சுமந்து கொண்டு வந்த கவலைகள், பாரங்கள், பாவங்கள், பாவ எண்ணங்கள், பாவ சிந்தனைகள் எதிர்ந்தாலும் ரத்தத்தால கழுவும் ஆண்டவரே அப்படின்னு கேளுங்க. இப்போ ஆரம் ஆரம்ப நேரத்துல இருந்தே நம்மை பரிசுத்தமாக்கி கொள்ளுவோம். இன்னைக்கு உன்னை நீ பரிசுத்தம் பண்ணிக்கொள், நாளைக்கு அற்புதத்தை காண்பாய். எக்ஸாம்ல நல்ல மார்க்ஸ் எடுக்கணும், வாழ்க்கையில உயரணும்னா என்ன செய்யணும்? கர்த்தரை தெய்வமாக கொள்ளணும். கர்த்தருக்கு பயப்படுகிற பெரியோரையும் சிறியோரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஓ ரபபலதி அங்கரபோ ஷி அங்கரபா. நமக்காக தன்னுடைய அழகெல்லாம் இழந்து சிலுவையிலே நமக்காக தொங்கின அந்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் தூய அன்பு எனக்கு முன்னாடி நிறுத்துங்க ஆண்டவரே. அந்த அன்பினால் கவரப்பட்டு நான் உம்மை பின்தொடர உதவி செய்யும். ஆண்டவர்ட்ட ஆண்டவர்ட்ட கேளுங்க. கல்வாரி சிநேகத்துக்கு இணையா இந்த உலகத்துல எந்த சிநேகிதங்களும் கிடையாது, எந்த அன்பும் கிடையவே கிடையாது. உரபபலதி அங்கரதி அங்கரபா. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவியில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. இயேசுவை போல் அழகுள்ளோர் யாரும் இல்லை பூவியில், இதுவரை கண்டதில்லை காண்பதும் இல்லை. பூரண அழகுள்ளவர் பூவில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். சம்பூரண அழகுள்ளோர் என்னை மீட்டு கொண்டீரே, சம்பூரணமாக என்னை உந்தனுக்கிட்டே. பூரண அழகுள்ளவர் புவியில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். எருசலேம் குமாரிகள் எந்தனை வளைந்தோரார், என்மேல் உள்ள எந்த அன்பை நீக்க முயன்றார். பூரண அழகுள்ளவர் புவியில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். லோக சுக மேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தார், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தார். லோக சுக மேன்மை எல்லாம் எந்தனை கவர்ச்சித்தார், பாவ சோதனைகள் எல்லாம் என்னை சோதித்தார். பூரண அழகுள்ளவரே புவியில் எந்த நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். இமை போதும் குமிழி போல் மின்னும் ஜட மோகமே என்மேல் வந்து வேகமாக மோதி அடித்தார். இமை மின்னும் ஜட மோகமே என்மேல் வந்து வேகமாக மோதி அடித்தார். பூரண அழகுள்ளவரே புவியில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். தினந்தோறும் உம்மேல் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. தினந்தோறும் உம்மேல் உள்ள அன்பு என்னில் பொங்குதே, நேசரே நீர் வேகம் வந்து என்னை சேருமே. பூரண அழகுள்ளவர் புவியில் எந்தன் வாழ்க்கையதில் நீரே போதும், வேறே வேண்டாம் எந்த நண்பர் இயேசுவே. மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன், வெறும் மண்ணுக்காக மாணிக்கத்தை விட்டிட மாட்டேன். ஹல்லேலூயா. ரிபாலதியாங்கரபா. இன்னைக்கு ஒரு சின்ன ஃப்ரெண்ட்ஷிப் கிடைச்சா கூட இயேசுவை விட்டு தூரமாய் போகிற பலரை பார்க்கிறோம் பாருங்க. அந்த ஃப்ரெண்டை பிரியப்படுத்தணும்னே இவங்க ஆண்டவரை துக்கப்படுத்தி வாழ்கிறாங்க. என்னுடைய ஃப்ரெண்டை பிரியப்படுத்தணும், உலக சிநேகிதத்துல மயங்கி போய் அந்த உலக சிநேகிதம் தேவனுக்கு விரோதமான பகை என்பது தெரியாதபடி தேவனுக்கும் நான் பிரியமா இருக்கணும், உலகத்தையும் நேசிக்கணும்னு சொல்லி ஆண்டவரை கூட துக்கப்படுத்தி பிள்ளைகளெல்லாம் இந்த இடத்துல கொண்டு வராத பிள்ளைகள் இருக்கிறீங்க. பிள்ளைகளை கேட்டு அழுகுறீங்க. அஞ்சு வருஷம் ஏழு வருஷம் கழிச்சு பிள்ளைகளை தேவன் கொடுக்கிறார். ஆனா அந்த பிள்ளைகளை தேவ சமூகத்துக்கு கொண்டு வராதது எத்தனை துணிகரம்.
இயேசுவை நம்ம என்ன செய்யறோம்? மூஞ்சில அடிச்சிடறோம். அன்னைக்கு காரி உமிழ்ந்தாங்க இயேசு மேல, முகத்து மேல. அப்படின்னா நம்முடைய செயல்களால கர்த்தரை துக்கப்படுத்துகிறோம். யாரை பிரியப்படுத்துறதுக்கு வாழ்றீங்களோ ஒரு நாள் மாறாவின் கசப்பு அதுல ஊற்றப்படும், கர்த்தரால ஊற்றப்படும். அதுக்கு முன்னாடி குழந்தைகளை தேவன் கிஃப்டா கொடுத்திருக்கிறார், ஈவா கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு குழந்தைகள் இல்லை? அந்த குழந்தைகள் வந்து அவங்க என்ன ஜெபம் பண்ணாதவங்களா? உங்களை விட அவங்களாம் ரொம்ப மோசமானவங்களா? நம்மளை விட மோசமானவங்களா? ஆனா எத்தனையோ காலம் காத்திருக்கிறாங்க, நம்பிக்கையோட காத்திருக்கிறாங்க. எனக்கும் ஆண்டவர் கிருபை தருவார், பிள்ளையை தருவார். ஒரு சிலர் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஏதோ பிள்ளையை பெத்துக்கிறாங்க. ஆனா அதுல கூட எவ்வளோ கஷ்டங்கள் இந்த நாள்ல. ஒரு சிலர் மரிச்சு கூட போறாங்க. அந்த குழந்தை மேல உள்ள ஆசையில ட்ரீட்மெண்ட் எடுத்து செத்து போகிறாங்க இந்த நாட்கள்ல. ஆனா உங்களுக்கு ஈவா கொடுத்த பிள்ளைய அன்னாள போல தேவ சமூகத்துல குழந்தையிலே கொடுக்கலன்னா அந்த பிள்ளை வாலி பிள்ளைல நிச்சயமா உங்களை விட்டு போயிடும். ஒருவேளை இன்னைக்கு சாப்பாட்டுக்காக அம்மானோ காசுக்காக அப்பானோ ரெண்டு பேரையும் விட்டு அந்த பிள்ளை எங்கேயாவது போயிடும். நம்ம க-, கவனமா இருக்கணும். எப்படியோ வளர்த்த பிள்ளைகள் எல்லாம் இந்த நாள்ல பெரிய ஒரு பொசிஷனுக்கு வரும்போது, படிச்சு முடிக்கும் போது கர்த்தருக்கு நேரம் கொடுக்க முடியாத இந்த உலகத்துல வாழ்றாங்க. அவங்களுக்கு சின்ன பிள்ளையில நம்ம ஃபீட் பண்ற விதை தான் வசனங்கிற விதை, தேவ பயங்கிற விதை தான் அவங்களை காப்பாற்றவே முடியும். ஆண்டவர் சமூகத்துல நின்னு நான் சொல்றேன், உங்க குழந்தைகளை எப்படி கேட்டு வாங்குனீங்களோ பத்திரமா வளருங்க, பத்திரமா வளருங்க. ஹல்லேலூயா. ரிபாரபா உஷியங்கரதியங்கரதரபியங்கரபா. உலகத்தை நேசிச்சு உலகத்தை பிரியப்படுத்தி ஃப்ரெண்டு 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 சொந்தம் இல்லைன்னா உறவுகள் பிரியப்படுத்துறேன் பிரியப்படுத்துறேன்னு கடைசியில பாதாளத்துல விழுந்து விடாதபடிக்கு நம்ம ஜாக்கிரதையோடு இருக்கணும். இயேசு கிறிஸ்து மேல எத்தனை அன்பு வச்சிருக்கிறோங்கிறத நம்ம வாழ்கிற வாழ்க்கையில ப்ரூவ் பண்ணணும். ஹல்லேலூயா. ரிபாலா தியாங்கரதரபா ஓரமா சங்கரபர தியாங்கரபா. ஹல்லேலூயா. ரிபல தியாங்கரதர தியாங்கரபா. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே, மலர்களை படைத்தவரே நமஸ்காரமே, மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே, மலைகளை உடைத்தவரே நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே.
காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே. புயல் காற்றை தடுத்தவரே நமஸ்காரமே. போர்க்கடை அமைத்தவரே நமஸ்காரமே. போர்க்கடை அமைத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எரிகோவை இடித்தவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. எகிப்தை வென்றவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. வெற்றியை தருபவரே நமஸ்காரமே. பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. பற்றியே எரிபவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே. எனக்குள்ளே இருப்பவரே நமஸ்காரமே. யெகோவா தெய்வமே நமஸ்காரமே. யெகோவா தெய்வமே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. எலியாவை எடுத்தவரே நமஸ்காரமே. எலியாவை எடுத்தவரே நமஸ்காரமே. எலிசாவை கொடுத்தவரே நமஸ்காரமே. எலிசாவை கொடுத்தவரே நமஸ்காரமே. நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. குருடரை தொட்டவரே நமஸ்காரமே. குருடரை தொட்டவரே நமஸ்காரமே, வியாதியை நீக்கினீரே நமஸ்காரமே, வியாதியை நீக்கினீரே நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே, நமஸ்காரம் தேவனே, நமஸ்காரமே. ஹல்லேலூயா. ரிபனதி அந்தரபா. இந்த நேரத்துல கூட ஆண்டவர் சமூகத்துல இன்னைக்கு கம்யூனியன் நாங்கள் எடுக்க போறோம் அப்பா. திருவிருந்து எடுக்க போகிறோம். உங்க சரீரம் உங்க ரத்தத்தை நாங்கள் புசிக்க போகிறோம், குடிக்க போகிறோம். அடையாளமாக நீர் கொடுத்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் நாங்கள் பந்தியிலே பெற போகிறோமே. எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்களை பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே, எங்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்க சரீரத்துக்குள்ளாக நாங்க வாங்கும் போது அது எங்களுடைய சரீரத்தோடு ரத்தத்தோடு கலந்து ஆண்டவரே அப்பா ஆண்டவரே உங்க சாயல் வெளிப்படணும் ஆண்டவரே. ஓ ரபா நதி அங்கஹந்த ரபா. அதை விசுவாசத்தோடு சாப்பிடும்போது ஆண்டவரே அந்த பந்தியில பங்கு பெறும்போது பலவீனங்கள் எல்லாம் மாறணுமே ஆண்டவரே, சுகவீனங்கள் எல்லாம் மாறணுமே ஆண்டவரே. இயேசுவின் ரத்தம் எங்களை கழுவி சுத்திகரித்து ஆண்டவரே இந்த ஆராதனை முழுவதும் எங்களை சுத்திகரித்து ஆண்டவரே நாங்கள் தகப்பனை இந்த பந்தியிலே ஆண்டவரே சந்தோஷமாய் பங்கு பெறணுமே ஆண்டவரே, நம்பிக்கையோடு பங்கு பெறணுமே. ஒருவராகிலும் ஜீவனை இழந்து போகாதபடி காப்பாற்றுவீராக என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். உரபபனதியங்கஹந்தரபா. தொடர்ந்து இருக்கிற நேரத்தில் உங்க கிருபை எங்களோடு இருப்பதாக. பரலோக குடும்பத்தின் பிள்ளைகளாய் உம்முடைய பாதத்திலே வந்திருக்கிறோம். மைண்டை டிஸ்ட்ராக்ட் பண்ணுகிற ஆவிகள், கனநித்திரை கொடுக்கிற ஆவிகள், பிரிவினையை உண்டு பண்ணுகிற ஆவிகள், குற்றம் பிடிக்கிற ஆவிகள், பலவீனப்படுத்துகிற ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால் கட்டு ஆண்டவரே கட்டப்பட்டு சுட்டு எரிக்கப்படுவதாக. தூதர்களை திரளாய் எங்களுக்கு துணையாய் நிறுத்துவீராக ஆண்டவரே, துணையாய் நிறுத்துவீராக. வெளியே இருக்க போர்ஷன்ல நிறுத்துவீராக, ஸ்டெப்ஸ்ல நிறுத்துவீராக. இந்த நாளெல்லாம் நடக்கிற ஊழியங்களிலே தேவ கிருபை எங்களோடு இருக்கட்டும். எங்களை ஆசீர்வதியும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். உட்காருங்க.